ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்குரிய என்னென்ன அமைப்பு இருக்குது எப்படி இருக்குது இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன அமைப்புகள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்குது வருமானம் எப்படி இருக்குது அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம் எதில் காதல் வருதா இல்லது க திருமணத்தில் பிரச்சனை இருக்கா நல்லா இருக்கா இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா செலவு இருக்கா எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகளெல்லாம் எல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன் என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்தந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம் அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும் அது எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது அதே அளவுக்கு பொறுமை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்ப அந்த பொறுமையா என்ன சொல்ல வரும் என்ன அதை அனுபவப்படுத்தி அதை உங்க லைஃப்ல பொருத்தி அதை நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட எடுத்துட்டு போய் அதை பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா அது மாத ரா ராசி பலன் அப்ப இந்த மாதத்துல நீங்க எதை செஞ்சா சௌரியமா இருக்கலாம் எதை செஞ்சா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம் தனுசு ராசி நண்பர்களே நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புரட்டாசி மாத அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக அப்பா அப்பாவுக்கு உங்களுக்கு சில கருத்து வேறுபாடு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்பாவோட வருமானத்தை குறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்பா கிட்ட நீங்க வருமானம் கேட்டு சங்கடப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது மூணுல ராகு இருக்கிறப்ப நீங்க வெளிநாடு வெளியூர் போறதுக்கான நிறைய செலவு பண்றதுக்கான கணக்கு கொஞ்சம் ஓடும் அப்போ அதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் நாளில் சனி இருக்கு நாளில் சனி இருந்தால் அம்மாவுக்கு உடல்நிலை கெடும் அம்மாவுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு பார்க்குற மாதிரி வரும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் போட்டி வரும் பிரச்சனைகள் வரும் ரெண்டு பேர்த்துக்குள்ள அவங்களுக்குள்ளேயே அடுத்ததா வந்து உங்களுக்கு ஏழில் அந்த ராசி அதிபதியே இருக்கிறதுனால தேவையில்லாத சிக்கலுக்கு போய் மாட்டிக்குவீங்க ஏன்னா எப்பவுமே குரு இருக்கிற இருக்கிற இடத்த டிஸ்டர்ப் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க பார்க்குற இடத்த பலப்படுத்துவாங்கன்னு அப்படி இருக்கிற அமைப்பில் ஏழில் போய் குரு நிற்கிறாருனாக்கா நண்பர்களால் பிரச்சனை வரும் மனைவியால பிரச்சனை வரும் எதிரிகளால் தொல்லை வரும் அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டா யாரா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால உங்களுக்கு சில தொல்லைகளும் வரும் ஏன்னா உங்க ராசிக்கு ஆறு வரை இப்ப ஒன்பதில் இருக்காரு அப்ப அந்த ஏழில் இருந்து குரு பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா நண்பர்களாலேயோ மனைவியாலேயோ கொஞ்சம் தொல்லை வரும் இந்த மாசத்துல அப்போ அவங்கள கவனமாக பார்த்துக்குங்க நாளில் சனி நின்றுச்சுன்னா செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடம் இல்லை ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த அலுவலகத்தில் நமக்கு சில தொல்லைகள் வரும் அங்கே சில கஷ்டங்களும் வரும் அப்போ அது இந்த இடத்துல என்னாகணும் நம்ம கேர்ஃபுல்லாக எவ்வளவுக்கு எவ்வளவு சௌகரியமாக அந்த இடத்துல நம்ம அறிவாளித்தனமாக எவ்வளோ யோசிச்சு வேலை செஞ்சுக்கிறோமோ நல்லது அதை விட்டுட்டு அங்கட்டு போய் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தோம்னா அந்த அப்படி அடுத்தது அடுத்து கெட்டு போயிடும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருந்து பயன்படுத்திக்கணும் நம்ம யோசிக்கிற தன்மையில் போனோம் வேலை செஞ்சோம் வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பின்னால் ரெண்டு பேர் உங்களை வெளியேற்றுறதுக்கோ உங்களுக்கு மேலே குற சொல்றதுக்கோ குற்றம் பண்ணுறதுக்கோ நிறைய காத்துக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா அந்த அமைப்பை நம்ம தான் உருவாக்கிக்கணும் உருவாக்கிக்க முடியும் இது ஒன்றுங்க ரெண்டாவது குருவை பொறுத்த வரைக்கும் நாலு ஒரு ஏழில் இருக்காருன்னு நம்ம சொன்ன மாதிரி வீடு கட்டுறோம் வீடு வாங்குறதுல பெண்டிங் இருக்கும் பூசாம கொள்ளாம வச்சிருக்கிறது அதெல்லாம் இந்த மாசத்துல நீங்க முயற்சி பண்ணி வேலையை முடிச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல சூழலை உருவாக்கிக்கலாம் பொதுவா வந்து இந்த தனுசு இப்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழுலயே குரு இருக்கிறாரு அப்படின்னாலும் அதுக்கு திரிகோணத்தில் இந்த மாசம் உங்களுக்கு செவ்வாயும் இருப்பார் பதினொன்றில் அப்போ அப்ப தான் உங்களுக்கு அஞ்சு பன்னெண்டு கூடியவராக இருக்கிறாரு அப்ப மங்களகாரியம் தடைபட்டு வேலை நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு மேரேஜ் பாக்குறாங்க அப்படின்னா மேரேஜ் விஷயத்துல ஒரு தடை ஒரு பொண்ணை பார்த்தோம் அப்புறமா வந்து ஒரு மாதம் தான் ரெண்டு மாசம் தான் சரியா வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சூழல் இல்லை ஆனா இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியா போயிருங்க அது ஒரு காரணமும் நல்லா இருக்கு அதுக்கான சூழலும் நல்லா இருக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து ஒன்பதாம் அதிபதி பத்துல இருக்குது சூரியன் புதனோடு சேர்ந்துருந்து அவர் அடுத்ததா போய் புதனும் உச்சபலத்தில் பழத்துல ஏழு குடியிரு பத்துல இருக்காரு மனைவிக்கு வேலை கிடைக்கிறதுக்கு யோகம் இப்போ தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க மனைவி அல்லது கணவர் இருக்கார் அவ மனைவி இருக்கிறாங்கன்னா மனைவிக்கு ஆப்போசிட் யார் புருஷர் அந்த கணவருக்கு கம்பல்சரி வேலை கிடைக்கிறதுக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழலை ஒத்து வைக்கும் அதையும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா யோகமாகவே இருக்கும் அது வந்து இப்போ இன்னைக்கு இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புது வேலையை ஏதாவது வந்து இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறாரு அப்படின்னா இந்த ரிசைன் லெட்டர்னு ஒன்று இருக்கும் இந்த கம்பெனியில் எழுதி கொடுப்பாங்க இதை முடிச்சுக்கிட்டு தான் அந்த பக்கம் போகணும் அதை கவனமாக செஞ்சுக்கணுங்க ஏன்னா அது ஒரு விஷயத்துல மட்டும் இவர் கவனமாக இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடச்சிரும் ஏன்னா இங்கேருந்து அப்படியே தாவுவாங்க இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்கலாம் பார்க்குறோம் இங்க இருந்துட்டு அப்படியே இன்னொரு கம்பெனி இது போவாங்க தப்பா போயிரும் பிரச்சனையாக போய் மாட்டிக்குவாங்க அவங்க மட்டும் இந்த இடத்துல கவனமா இருந்துட்டா போதுங்க மற்றபடி ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க